நான் ரெகுலராக இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் தானே சார் என்னோட ஹைக் ப்ரமோஷனுக்கெலாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சரிம்மா அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் ம் ஆமாம் சார் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த வேலைக்கு அனுப்பியிருக்காங்க அப்படி இருக்கும்போது இந்த வேலைக்கு நான் உண்மையா இருந்தா தானே இந்த வேலையில என்னால முன்னேற முடியும் சோ நான் கண்டிப்பா ஹார்ட் வர்க் பண்ணுவேன் சார் அடடா இந்த மேல நாலு எம்ப்ளாய் இருந்தா போதுமா பாதி ஐடி தப்பிச்சிரும் சார் ஆல்ரெடி 2 मिनिट्स வேஸ்ட் ஆயிடுச்சு நான் வேலை பாத்துக்கலாமா அடடா பாருமா பாருமா வர்க் பார்மா थैंक यू சார் சூப்பர்மா கண்டினியூ ஓ சார் ஹலோ அர்ச்சனா ஹை சார் என்ன ஒர்க் முடிச்சுட்டீங்களா சார் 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 ஒரு நிமிஷம் ஆக்சுவலா நானே உங்களுக்கு கால் பண்ணனும்னு நெனச்சேன் நாளைல இருந்து எனக்கு ஒரு போர் டேஸ் லீவ் வேணும் சார் இது லீவா ஏமா லாஸ்ட் வீக் தான் நாலு நாள் லீவ் எடுத்தீங்க திரும்ப லீவு கேட்டா என்னமா அர்த்தம் சார் லாஸ்ட் வீக் நான் கொல்லிமலை போறதுக்காக லீவ் எடுத்தேன் இது கோவா ட்ரிப்புக்கு சார் அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை இருக்குமா உன் மேல உன் டில் வந்து கம்ப்ளைன்ட் ரைஸ் பண்ணிருக்காரு அது தெரியும்ல சார் அவர் ஒர்க் ஹார்ஸை தாண்டி ஒரு டூ டைம்ஸ் என்கிட்ட ஏதோ ஒரு பக்கை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வேலை பார்க்க சொன்னார் நான் முடியாதுன்னு ஸ்ட்ரிக்ட்டாக சொல்லிட்டேன் அந்த காலத்தில் தான் அவர் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு மா மாமா ஒரு சின்ன பக்கு தானம்மா அது இருந்து முடித்து கொடுக்கலாமா அதில் என்னம்மா பிரச்சனை சார் நான் எக்ஸ்ட்ரா ஹார்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏன்னால் எனக்கு எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுறீங்க இல்லைல்ல அப்புறம் தான் சார் நான் வேலை பார்க்கணும் பை த வே நான் லீவ் எடுத்துக்கிறேன்னு உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் தான் சார் கொடுத்தேன் பர்மிஷன் கேட்க கால் பண்ணல ஓகே ஆஃபர்ஸ்க்கு டைம் ஆகிடுச்சு நான் போயிட்டு வரேம்மா அர்ச்சனா நில்லுமா

நான் இப்போ லஞ்ச் போயிட்டு நைட் ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் போயிட்டு அப்புறம் பார்ட்டிக்கு போயிட்டு நைட் லேட்டா தான் வருவேன் நைட் வெல்ல போறியா ஏய் நீ தலச்ச குழந்தடி வெளியில போனா பேகி அண்ணா போதுடி மா என்ன ஸ்டூபிட் மாதிரி பேசுற உன்னோட சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸ் எல்லாம் உனக்குள்ள வச்சுக்கோ ஏய் ஒண்ணு பேசாத இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஏதாவது நிறைய பேசினா சண்டை தாண்டி வரும் சண்டை வந்தா நல்லா இருக்கும் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் சண்டை போடுவோம் அப்ப நான் சொன்னா கேட்க மாட்டேல மா நீ சொல்றது ஏதாவது நல்லா இருந்தா கேட்கலாமா நீ ஏதோ பைத்தியம் மாதிரி பண்ணாத்திக்கிட்டு இருக்க நான் ஏம்மா கேட்கணும் சரி கிளம்புறதே கிளம்புற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பிருடி ஏன் யமகண்டம் வந்துருண்டி டீ சரி அப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து கிளம்புவா எல்லாம் திருத்தவே முடியாது ச்சீ ஒன் டூ த்ரீ அ அ ஐயோ ஹலோ அர்ச்சனா தேங்க்யூம்மா அர்ச்சனா லைசென்ஸ் ஒரிஜினல் டூப்ளிகேட் ரெண்டும் எடுத்துக்கிட்டேன் இன்சூரன்ஸ் நேற்று தான் ரினியூ பண்ணும் டஸ்ட் அடிச்சா மாஸ்க் வேணும் அதுவும் எடுத்துக்கிட்டேன் மழை லைட்டா வர மாதிரி இருக்கு ரெயின் கோட்டும் எடுத்துக்கிட்டேன் மம்மி அப்புறம் ஓவர் ஸ்பீட்ல போவேன் ட்வெண்ட்டில தான் போவேன் சிக்னல் ஸ்கிப்பே பண்ண மாட்டேன் சரிங்களா அப்புறம் ஈவினிங் கோயிலுக்கு போகணும் சீக்கிரம் வந்துரு ஆறு மணிக்கெலாம் டான்னு வீட்டில் இருப்பம்மா சரிம்மா பாய் போயிட்டு வரேன் பாய் பார்த்து போயிட்டு வாமா அடியா அர்ச்சனா எங்கடியே கிளம்பிட்ட மா அண்ணா நகரில் புதுசாக ஒரு வாஃபிள் கடை ஆரம்பிச்சிருக்காங்க அதான் போய் சாப்பிட்டு வரலான்னு போறேன் சரி ஹெல்மெட் எடுத்துட்டு போ ஹெல்மெட்டா